Hi hello friends, welcome back to Harshiyum naanum. இன்றைக்கி நம்ம ஆடி18 காப்பரிசி தான் பார்க்க போகிறோம். நம்ம தமிழர் பண்பாட்டிலே தமிழ்நாட்டிலே வந்து ஆடி18 ரொம்ப சிறப்பாக எல்லாருமே கொண்டாடுவாங்க. அதை வந்து அந்த காப்பரிசி செஞ்சு நம்ம பூஜை பண்ணுறது ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. அந்த காப்பரிசி வந்து எப்படி எளிமையான முறையில் நம்ம செய்யலான்றதான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் சிம்மலை கிளிக் பண்ணிக்கோங்க. இதுக்கு இந்த காப்பரிசி செய்கிறதுக்கு ஒரு கப் பச்சரிசி தான் நான் எடுத்திருக்கேன். சாமிக்கு வந்து பச்சரிசி தான் நம்ம யூஸ் பண்ணணும், புழுங்கரிசி யூஸ் பண்ணக்கூடாது. இதை வந்து 2-3 டைம் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இதை வந்து 1 மணி நேரம் வந்து நம்ம ஊற வச்சிடணும். இப்போ அரிசி நல்லா ஊறிட்டு இப்போ நம்ம கையில் எடுத்து பார்த்தோம் அப்படின்னா அப்படி 1 2 உடையும். அதுதான் கரெக்டாக ஊறி இருக்குன்னு அர்த்தம். இப்போ வந்து இந்த அரிசியை வந்து நம்ம ஒரு நல்ல ஒரு காட்டன் கிளாத்தில் போட்டு அதில் உள்ள தண்ணி எல்லாத்தையும் வந்து நம்ம வடிச்சிடணும். வடிச்சிட்டு வெறும் அரிசியை மட்டும் அந்த காட்டன் கிளாத்தில் போட்டுடணும். அப்போ தான் அதில் உள்ள தண்ணி எல்லாம் இதாகிடும். நம்ம கையால் வந்து அப்படியே உணர்த்தி விட்டுறணும். அதில் எந்த ஒரு ஈரப்பதமுமே இருக்கக்கூடாது. நல்லா காஞ்சிடும். ஃபேன்லேயே நம்ம காய வச்சுட்டா போதும். இதுக்கு வெயில்லாம் தேவையில்லை. இப்போ இதுக்கு தேவையான பொருள் வந்து கருப்பு எள். காப்பரிசிக்கு கருப்பு எள் தான் நம்ம யூஸ் பண்ணுறது வந்து பாரம்பரிய முறை. அரிசி எடுத்து அதிலே கருப்பு எள் எடுத்துக்கிறேன். அப்புறம் தேங்காவை வந்து ஒரு சில்லு எடுத்து இது மாதிரி துண்டு துண்டாக சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கணும். இதுக்கு தேங்காய் துருவிலாம் போட வேண்டாம். இது மாதிரி சில்லு சில்லாக எடுத்து நம்ம வதக்க போகிறோம். அதனால் இது போல் கட் பண்ணிக்கோங்க. அடுத்து 2 டேபிள் ஸ்பூன் வந்து பொட்டுக்கடலை, வறுத்த பொட்டுக்கடலை, அதை வந்து இதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் கொஞ்சமாக வெல்லம் வந்து நான் சீவி வச்சுருக்கேன். வெல்லம் எவ்வளோ தேவையோ இந்த அரிசிக்கு வந்து இது வந்து ஒரு கைப்பிடி இருக்கும், அந்த அளவு வந்து வெல்லம் நான் எடுத்து வச்சுக்கலாம். இதுதான் இதுக்கு தேவையான பொருள். இப்போ அரிசி வந்து நல்லா நம்மளுக்கு ட்ரை ஆகிட்டு இப்போ வந்து அதுக்குள்ளே நம்ம இந்த கருப்பு எள்ளை வந்து நம்ம வறுத்துடலாம். ஒரு கடாய் வந்து நல்லா சூடானோன்னே அந்த கருப்பு எள்ளை வந்து இது மாதிரி நல்லா போட்டு வறுத்துக்கணும். எள்ளை வந்து அப்படியே யூஸ் பண்ணக்கூடாது, அதனால் வறுத்து தான் நம்ம யூஸ் பண்ணணும். இது வெள்ளு நல்லா நல்லா சூடானோன்னா படபடன்னு பொரிக்க ஆரம்பிக்கும். அதுதான் இதோட பதம். அப்போ வந்து நம்ம எடுத்து தனியாக கொட்டிடலாம். இப்போ நம்மளுக்கு எள்ளு நல்லா ரெடி ஆகிட்டு இப்போ பாருங்கள் பொரியுது. இப்போ வந்து நம்ம அப்படியே எடுத்து மாற்றி வச்சிடலாம். அப்புறம் ஒரு டீஸ்பூன் வந்து நெய் விட்டு இந்த தேங்காய் வந்து நல்லா வதக்கிக்கணும். எண்ணெயும் விடலாம், நெய் விட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும் காப்பரிசி. அதனால் ஒரு டீஸ்பூன் வந்து நெய் விட்டு நான் தேங்காவை வந்து அந்த கலர் மாறினா போதும், அந்தளவு நம்ம தேங்காவை வந்து வதக்கிக்கலாம்.
இப்போ நல்லா நம்மளுக்கு கலர் சேஞ்ச் ஆகிடுச்சு. இதையும் நம்ம ஒரு தனியாக ஒரு பவுலில் எடுத்து வச்சிடலாம். இப்போ அரிசி வந்து நல்லா உணர்ந்துட்டு பாருங்கள், கையில் எந்த ஒரு தண்ணியுமே இல்லை, நல்லா சூப்பராக வந்து காஞ்சிட்டு இப்போ வந்து நம்ம காப்பரிசி ரெடி பண்ணிடலாம். ஒரு பெரிய பவுல் எடுத்து அந்த உலர்ந்த அரிசியை அதில் கொட்டிட்டு, அடுத்து நம்ம வறுத்து வச்ச கருப்பு எள்ளு அதையும் அதோட கொட்டிட்டு, அடுத்து வறுத்த தேங்காய் இதையும் இதோடு சேர்த்துட்டு, அடுத்து நம்ம எடுத்து வச்சுருக்க 2 டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை அதையும் இதோட சேர்த்துக்கலாம். கடைசியாக நம்ம துருவி வச்சுருக்க வெல்லம் இதை எல்லாத்தையும் போட்டு நல்லா நம்ம கலந்துடணும். கலந்துட்டால் சூப்பரான அருமையான பாரம்பரிய முறையில் நம்மளுக்கு காப்பரிசி ரெடி ஆகிட்டு, ஆடி 18ஓட ஸ்பெஷல் காப்பரிசி வந்து நம்ம ஈஸியாக எளிமையான முறையில் நம்ம செஞ்சிடலாம். நீங்களும் இது மாதிரி காப்பரிசி எளிமையான முறையில் ரெடி பண்ணிவிட்டு அது எப்படி இருந்ததுன்னு எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ வந்து பிகினர்ஸ்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். புதுசாக கல்யாணமானவங்களுக்கு காப்பரிசி செய்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா வீடியோக்கு ஒரு அப்படியே ஒரு லைக் பண்ணுங்கள். நம்ம Harshiyum naanum சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. நாளைக்கு வேறு ஒரு வீடியோட மீட் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங். பாய்.